அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அசாம் மாநிலத்தில் மட்டும் SIR-க்கு பதிலாக வழக்கமான வாக்காளர் பட்டியல் திருத்தம் மட்டும் நடத்துவது ஏன் என்று இது ஒருதலை பட்சமானது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அசாம் மாநிலத்தில் வழக்கமான வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ரத்து செய்து உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் செயல் ஒருதலை பட்சமானது என்றும் மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். பால்முருகன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது உச்சநீதிமன்றத்தில் அஸ்ஸாம் மாநிலத்தில் ஏன் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறவில்லை? சாதாரணமாக வழக்கமாக தேர்தலுக்கு முன்பு நடத்தக்கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தம் மட்டும் நடத்தப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பி தற்போது உச்சநீதிமன்றத்தில் புதிய மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குவாஹாட்டியை சேர்ந்த உயர்நீதிமன்ற முன் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் மிர்னால் குமார் என்பவர்தான் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். மற்ற 12 மாநிலங்களிலும் பீகாரிலும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு உத்தரவிட்டுவிட்டு அசாமுக்கு மட்டும் இது அனுமதிக்கப்படாதது என்பது ஒரு தலை பட்சமானது என்பதால் தற்போதைய அசாம் மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சாதாரண பட்டியல் திருத்தத்தை ரத்து செய்து சிறப்பு திருத்தம் அங்கும் அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மனு தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மார்ஷல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.